இப்போ என்னுடைய பதிகத்துக்குள்ள வந்துடுறேன். நூத்தி ஐம்பத்தி நாலாவது பதிகம் திருக்கடவூர் வீரட்டம், பக்கம் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த ஊர்ல வந்து முதல்ல பார்த்தா நம்ம போய் பார்த்தா திருக்கடையூர் தான் போர்டு இருக்கும். எனக்கு ரொம்ப தெரியாததுனால கதை தான் சொல்லுவேன் நான். திருக்கடையூரா திரு கடவூரா அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் எல்லாம் இருக்கு.
கடவுள்
அதில் உங்களுக்கு தெரியும் இந்த புராண கதை, தேவர்களும் அசுரர்களும் அந்த அமிர்தத்தை கடைஞ்சி கடைசியில் அந்த அமிர்தத்தை ஒளிச்சு வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேடின இடம் தான் அந்த ஊர் தான் அந்த திரு கடவூர். அதனால அந்த குடத்துல இருந்ததுனால தான் திரு கடவூருங்கிறது தான் சரியானது. ஆனால் கடைசியில தேடின இடம், அதனால கடைசி ஊரா இருக்கிறதுனால திரு கடையூர்னு சொல்லலாம்னு சொல்றாங்க. ஆனா புராணப்படி திருக்கடவூர் தான் சரியானது. அங்கதான் அந்த கள்ள விநாயகர் அந்த ஒளிச்சு வச்ச அந்த குடத்தை காணாம ஆக்கிடுவார் திரும்பி தேவர்களும் தேடும் போது. பின்பு அவர்கள் தேடி அவரை வணங்கின பிறகு அவங்களுக்கு அந்த குடம் இருக்கிற இடத்த காட்டுவார். அவங்க போய் எடுக்கும்போது அந்த குடத்துல குடமா வராம சிவலிங்கமா வந்துடும் அப்படிங்கிற அந்த புராண வரலாறு உண்டு. அதுக்கப்புறம் இந்த புராணத்தோட நம்முடைய மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்த தலம் அப்படின்னு ஆஹ் இதைத்தான் வாசி யோகத்துக்காரங்க இதை வேற மாதிரி சொல்றாங்க. கால்னா காற்று, அந்த காற்றை பிடிச்செடுத்தா நம்மளும் என்னைக்கும் போல மார்க்கண்டேயன் மாதிரி பதினாறு வயசோட என்னைக்கும் இருக்கலாம்னு சொல்லி இந்த வாசி யோகத்துல இதே இது எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு பொருள் இருக்கும்ல. உலகியல் ஒரு பொருள், ஆகம் உள்ள அகப்பொருள் ஒன்று சொல்றதுக்கு வந்து இந்த வாசி யோகத்துக்காரங்க இந்த மார்க்கண்டேயர் புராணத்தை அவங்களுக்கு ஆதாரமா சொல்லுவாங்க, இதுதான் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி
மூச்சினுடைய செலவை குறைக்கிறது.
குறைக்கிறது. ஏன்னா அது அதுதான் நம்ம இப்போ இப்போ ஒரு புக்கு வந்து வாங்கினோம் அந்த சிவாச்சாரியார் அங்க நம்ம ஆகம் சித்தியாருக்கு வரை சென்னையிலிருந்து வாங்கினோம்,
ஆமாம் ஆமாம்.
அந்த புக்கு ஆஸ்திரேலியாவிலிருந்து வெளியிட்டாங்க இல்லைங்க. அது திருமூலருடைய
அட்டை வந்து பச்சை கலர்ல இருக்கும், பெரிய
அந்த புக்கில் அதுல மூவாயிரம் வருஷம் எப்படி சபா சபாபதி சிவாச்சார் அந்த மூவாயிரம் வருஷம் எப்படி இருந்தாருன்னு அது ஒரு ஒரு கணக்கே அதில் போட்டு போட்டு சொல்றார்.
சபாபதி சிவாச்சாரியார்.
அந்த மூச்சை எவ்வளவு குறைச்சி விட்டதுனால தான் அவரால் அவ்வளவு காலம் இருந்து பாடல் இயற்றப்பட்டது சொல்லி இதெல்லாம் இதோடைய புராணம். ஆனால் இங்கே வந்து இறைவனை வந்து ஆணை வடிவத்திலேயே பாடுறார். இந்த பதினோரு பாட்டும் ஆணையார் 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 தான் பாடுறாரு. ஆணையார்னு பாடும்போது இப்போ அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இந்த காலனை காலால் எய்தது இருக்குல்ல, காலால் காலன் கடையிறது, அதுக்கு வந்து யமன் வந்து ஒரு தந்திரம் செஞ்சானா, மாலும் பிரம்மனும் தேடி கண்டுபிடிக்க முடியாதது, இந்த எப்படியாச்சும் இந்த சிவனுடைய காலை பிடிக்கணும். அப்ப என்ன செய்யறதுன்னா தைரியமா போய் மார்க்கண்டேயன் மேல பாசக்கயிறு வீசினா எப்படினாலும் உதவலும், அப்போ உன் காலை பார்த்துடலான்னு. இதை நாவுக்கரசர் தான் சொல்றாரு. நான் அவர் அப்படி பின்னாடி அவர் நயமா சொல்லுவார். இந்த மாதிரி ஒரு நயத்தோட அந்த பாடல்கள் இருக்கக்கூடிய இடம் இது. அப்புறம் திருஞான சம்பந்தரும் இந்த அம்பர் அம்பர் மாகாளம் அப்படி தலங்களுக்கு போன பிறகு பாடிய தலம். இந்த பாடலில் அப்பருக்கு யானையாகவே காட்சி அளிக்கிறார் அப்படின்னு டி கே சி ஐயா தனது உரையில சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இப்ப யானையை காட்சி அளிக்கிறதுல மூணாவது பாடல் வேனல் யானை உரித்து உமை அஞ்சவே அப்படின்னு ஒன்று சொல்றார். நமக்கு யானையை உரித்த கதை தெரியும். தாருகாவனத்து முனிவர்கள் ஏவி விட்ட யானையே உரிச்சாரு அப்படிங்கிற கதை ஒன்று தெரியும். ஆனா இங்க உமை அஞ்சவே அப்படின்னா தாருகாவனத்துல உமை கூட போகல. அங்க போனது திருமால் தான் பெண்ணா போனாரு, இவரு தனியா பிச்சாடனார போனார். அப்போ உமை அஞ்சவே அப்படின்னா உமை அருகில் இருக்காருன்னா கண்டிப்பா இது தாருகாவனத்தில் நடக்கல, கைலாயத்துல நடந்தது. இப்ப கைலாயத்துல யா என்ன யானை இருக்கும்னா வெள்ளை யானை தான் இருக்கும். அது ஐராவணம் சொல்லக்கூடிய அந்த ரெண்டாயிரம் தந்தங்களுடைய ஐராவண யானை. அந்த யானை வந்து இவரை எதிர்கொள்ள இவரை எதிர்கொள்வது எளிதுன்னு நினைச்சு வரும்போது எதிர்கொள்ளது மோத வரும்போது அதனை அதனுடைய தோலை உரிச்சு போர்த்தி கொண்டார் அப்படின்னு இதுல ஒரு குறிப்பு வரும். ஏன்னா ரெண்டு அந்த யானையா அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சு. அந்த கதை இல்லை, இது இமயமலையில் நடந்த ஒரு இதுன்னு ஒரு ஒரு குறிப்பு சொல்றாங்க. இப்போ இங்க வந்து இப்போ பொன்னார் மைனியனை புலித்தோலை அரைக்கசித்து அப்படின்னு புலித்தோலை அரைக்கசிச்சு பாடுற கேட்டிருக்கோம். இங்க யானையை அரைக்க, புலியை எதுக்கு சொல்லுவாங்கன்னா கோபத்துக்கு உரிய உருவகப்படுத்தி சொல்றாங்க. இங்க யானையை வந்து ஆணவத்திற்கு உருவகப்படுத்தி சொல்றாங்க. முதல் மந்திரம் மலைகுள் யானை மயக்கிய வல்வினை நிலைகுலானை நினைப்புறு நெஞ்சமே, கொலைக்குள் யானை கொன்றிடும் அதனால் கலைக்கல் கலை கையானை கண்டீர் வீர கடவூராரே. அதாவது இதுல வந்து மலைக்குள் யானை, மலைகளிலும் காடுகளிலும் வாழும் வலிமையான யானை, இது தன்னை யானைன்னு சொல்ற, இது தன் நெஞ்சை யானையோட ஒப்பிட்டு சொல்றார். அந்த யானை யாருக்கும் அடங்காம தனது விருப்பம் போல நடந்து பல அதனால சிந்தனை செஞ்சு அதனால தீவினைகளை சேர்த்து மயங்கி கிடக்கு. அதுபோல் இந்த நெஞ்சமும் தன்னை மயங்கி கிடக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி யானையை அடக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவன் சிவபெருமான். அந்த அதை தான் முதல்ல சொல்றது தான் அந்த மலைகொள் யானையை மயக்கிய வல்வினி நிலைகொள்ளானே நினைப்புற நெஞ்சமே. அந்த நெஞ்சை வந்து அந்த அப்பேற்பட்ட வலிமை வாய்ந்த வலிமையுடைய சிவபெருமானை நினை நெஞ்சமேன்னு சொல்றாங்க. அதுக்கடு அந்த அந்த யானையை அவனுக்கு இறைவனுக்கு அந்த மாதிரி அந்த மயக்கத்திலிருந்து வெளிப்படு வழியாக நினைப்புற நெஞ்சமே என்று கடவுள் பெருமா கடவூர் திருக்கடவூர் பெருமானை போய் சென்று அடைந்தால் உனக்கு அந்த உய்வினை கிடைக்கும்னு நெஞ்சுக்கு அறிவுறுத்துற மாதிரி முதல் பாடல் அமைஞ்சிருக்கு. மந்திரம் ரெண்டாவதுல வெள்ளி மால்வரை போல்வதோர் ஆணையார் உள்ளவாறு என உள்புகும் ஆணையார் கொல்லமாகி கோயிலுள் ஆணையார் கல்லவானை கண்டீர் கடவுராறு. இந்த பனிபடர்ந்த வெள்ளை நிறத்துடன் காணப்படும் கைலை மலை போன்ற ஐராவணம் எனப்படும் ஒப்பற்ற யானையுடைய சிவபெருமான் தனது உள்ள உண்மையான தோற்றத்துடன் அவன் அவ்வளவு பெரிய கைலை மலை போல இருந்தாலும் என்ன செய்வான்னா அடியார்கள் உள்ளத்துல கள்ளமா புகுந்துருவான். கள்ளவானே கண்டீர் கடவுராரு. அப்படி அவ்வளவு பெரிய உருவத்து மலை போல இருந்தாலும் அடியார்கள் உள்ளத்துல கள்ளன் போல உள்ள புகுந்துரு குடியிருக்கக்கூடியன்னு சொல்லி ரெண்டாவது மந்திரத்துல சொல்ற அந்த மாதிரி உள்ள கடவுராரை போய் தொழு அப்படின்னு சொல்றார். மூணாவது மந்திரத்துல ஞானமாகிய நன்குணரானையர் வானமே உருக்கிய வானையார் வேணவானனை உரித்துறை அஞ்சவே காணவானனை கண்டீர் கடவுராரு. வேணவானனை சினமுடைய யானை. நாம் அறிய வேண்டிய அனைத்தையும் நன்கு உணர்ந்து நமக்கு உதவி செய்யும் உபதேசம் செய்ய வல்லமை படைத்த சிவபெருமான். அதுதான் ஞானமாகிய நன்குணராணையர் வானமே உருக்கிய வாணர் ஊனினை உருக்கி உள்ளத்தில் உள்ள ஞான ஒளியை பெருக்க வலிமை படைத்தவர். இதைத்தான் வேணவாணனை உரித்திரை அஞ்சவே அப்படிங்கிறதா உமையுமே அஞ்சிமாறு தன்னை எதிர்த்து வந்த யானையின் தோளினை உரித்து தன் மீது போர்த்தி கொண்டவர். அத்தகைய வல்லமை வாய்ந்த சிவபெருமான் திருக்கடவூரில் உரைகின்றார். அவரை போய் காண்பீராக பாடுறார். நாலாவது பாடல் வந்து ஆழம் உண்டு அழகாயதோர் ஆணையார் நீலமேனி நெடி பழுங்கு ஆணையார் கோலமாய கொழுந்தொடு ஆணையார் காலவாணி கண்டீர் கடவுராறு. நீலமேனிங்கிற போது மாலின் நிறமும் அம்மை நிறமும் நீல நிறம். அதாவது சிவபெருமான் தனது இடது பாகத்தை திருமாலுக்கும் கொடுக்குறாரு. சங்கரநயினார் கோயில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பாதி உருவம் இருக்கும். அதே மாதிரி உமைக்கு கொடுத்தது நமக்கு தெரியும். அந்த பகுதி வந்து நீல நிறமா இருக்கான். ஆனா அதுக்கடுத்து இன்னொரு பகுதி திருநீர் பூசி வெள்ளையா பளிங்கு போல தன்னுடைய உடல் இருக்கிறாராம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவனை காலனுக்கு யானை போல் வந்து மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால் உதைத்த அந்த காலவாணனை போய் நீங்க தொழுங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த இதுல என்ன சொல்றேன்னு, இந்த விஷம் உண்டாலும், அதாவது நம்ம முதல்ல பாட்டுல ஆள உண்டாய் அழகாதோர் ஆணையர், விஷம் உண்டாலும் அழகு புரியாம அழ அழகிய யானை போல காட்சி அளிக்கிறான் அவன். அம்மைக்கும் திருவாளுக்கும் இடது பாகத்தை கொடுத்தாலும் மற்றொரு பாசம் பளிங்கு போல் காட்சி அளிக்கிறது. மார்க்கண்டேயனுக்கா காலனையே உதைத்து அவனுக்கு அவனை கீழே விழச் செய்தவர். அத்தகைய வல்லமை படைத்த திருக்கட வல்லமை படைத்தவர் திருக்கடவூர் உரைகிறார். அவரை சென்று பாருங்கள். ஐந்தாவது மந்திரம், அடித்த ஆண் அஞ்சும் ஆடிய ஆணையார், வெளுத்த நீள்கொடி ஏருடை யானையார், எளித்த வேளத்தை என் குவித்த ஆணையார், கழித்தவானே கண்டீர் கடவூராரே. எளித்த வேலம்னா பெருமானை எதிர்ப்பது மிக எளிதுன்னு செயல், அது செயல் மிக எளிதுன்னு நினைச்சு எதிர்ச்சா அந்த யானை. கழித்தவன்னா அடியார்களுக்கு முக்தி அளித்து அவங்களோட அவங்களுக்கு இன்பம் கொடுத்து தானும் இன்பமாக இருக்கிறான். அதான் கழி கழித்தவானை அப்படின்னு சொல்றோம். இங்க வந்து அடியார்களுக்கு பசு, அதாவது அழித்த ஆண் அஞ்சு மாடியன்னா பசுக்கள் அளிக்கும் பால், தயிர், கோமியம் போன்ற அந்த பஞ்சகவியம் அதை அபிஷேகத்தை உடைய அதில் விருப்பத்தோடு நீராடுபவர். நீண்ட வெள்ளை நிறக்கொடியில் எருதின் படத்தை உடையவர். அவரை வெல்வது எளிதான செயல் என்று எதிர்த்த யானையை யாவரும் அஞ்சு வண்ணம் தோலை உரித்து போர்த்து கொண்டவர். அடியாருக்கு முக்தி என்னும் இன்பத்தை அளித்து தானும் இன்பமாக இருக்கும் சிவபெருமான் சிவ திருக்கடையூரில் உரைகிறார். அவரை சென்று பாருங்கள் அப்படின்னு பாடுறார். ஆறாவது பாட்டு, விழுத்த மால்வரை விண்ணுற வாணையன், தொடுத்த மால்வரை தூயதோர் ஆணையார், கடுத்த காலனை காய்ந்ததோர் ஆணையார், கடுத்தவானை கண்டீர் கடவுராறு. விடுத்தன்னா உயர்ந்த மால்வரைன்னு சிறப்பு வாய்ந்த கைலைமலை, விண்ணுலகு உயர்ந்த கைலைமலை உடைய உடையவன் பெரிய மேருமலை, அதாவது அதுக்கடுத்து தொடுத்த மால்வரைன்னா அந்த மேருமலையவே வில்லாக தொடுத்தவர், தொடுத்த மேருவனை வில்லாக தொடுத்து திரிபுரங்களை எழித்தவர் தூயவர். மார்க்கண்டேயனுக்காக யா யானையை உதைத்து காலனை உதைத்து கீழே விளை செய்தவர். இவ்வாறு யானை அதே அதாவது மார்க்கண்டேயனுக்காக மார்க்கண்டேயன் வந்து மார்க்கண்டேயனை அடிக்க பிரிக்கணும்னு யமன் சனத்தோட வந்தானா, கடுத்த காலனை கடுகடுப்பா வந்தானா. அதை அவனை என்ன செஞ்சாரு இவர், அதை விட கோபமா இருந்து கடுத்தவானே கண்டீர் உடைய, அதை விட கோபமா அவனை ஒருவரை உதச்சிட்டாரா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமான் திருக்கடையூரில் உடைகிறார், அவரை சென்று காண்பீராகங்கிறார். ஏழாவது மந்திரம், மண்ணுளாரே மயக்குறும் ஆணையார், எண்ணுளாரே மலர்த்திடும் ஆணையார், விண்ணுளார் பலரும் அறியா ஆணையார், கண்ணுளானை கண்டீர் கடவுராரே. இந்த நிலவுகளில் உள்ள மாந்தர்கள் பக்குவம் அடைவதற்காக கருவிகரணங்களை அளிப்பவர் சிவபெருமான். ஆனா அவற்றை கொண்டு அந்த மாந்தர்கள் அவனை அடையாம என்ன செய்யறாங்க, இந்த உலக வாழ்க்கையில் மயங்கிறாங்க. அதைத்தான் மண்ணுளாரே மயக்கும் மயக்குறும் ஆணையார்னு சொல்றார். எண்ணுளார் பல ஏத்திடும் ஆணையர், அதாவது எண்ணிக்கையில் பல பல உயிர்கள் அவரை போற்றி வணங்குகின்றார்கள். விண்ணுளார் பலரும் அறியார், விண்ணுளார் அவரை பற்றி அவருக்கு தெ அவரை பற்றி அறிவாங்களே ஒழிய பார்த்திருக்க முடியாது. ஆனா அவர் என்ன செய்யறாரா, அவனை அறியார். ஆனா கண்ணுளானை கண்ணீர் கடவுராரு. ஆனா அவனை அறியாத தேவர்கள் அறியாத தன் மீது காதல் கொண்டு அன்பு கொண்ட அடியார்களின் கண்களில் புகுந்து அவர்களுக்கு காட்சி கொடுப்பவர். அதாவது இங்கதான் அந்த காட்டு உபகாரம் காண உபகாரம் மாதிரி அந்த சித்தாந்தங்கள்.
காணும்
கண்ணுளானை கண்டீர் கடவுராருன்னு சொல்றாங்க. அவங்களுடைய அடியார்கள் கண்கள் புகுந்து அவங்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி உள்ள சிவபெருமான் திருக்கடையூர் உரைகிறார், போய் பாருங்கிறாங்க. அதுக்கடுத்து மந்திரம் எட்டு, சினைக்கும் செம்பவள திரள் அணையார், மணக்கும் வல்வினை தீர்த்திடும் ஆணையார், அணைக்கும் அன்புடையார் மனத்தாணையார், கணைக்கும் ஆணை கண்டீர் கடவுராறு. சினக்கும்னா சிவந்து காணப்படும், அணைக்கும்னா இங்க அன்னைக்கும், அன்னையினும் அப்படின்னு அர்த்தம்.
அன்னை ஆ
அங்க அந்த அன்னையும் தான் அங்க இடைக்குறையா வந்துருச்சு.
இடைக்குறையா
சிவந்து காணப்படும் செம்பவள திரள் போன்று காட்சி அளிப்பவன், அடியார்கள் மனதில் இருக்கும் கொடிய வினைகளை அறவே தீக்கும் வல்லமை படைத்தான், மணக்கும் வல்வினை தீர்த்திடும் ஆணையார் அப்படின்னா. அதுக்கடுத்து அணை அணைக்கும் அன்புடையார் மனைத்த அன்னைக்கும், அதாவது தன் அடியார்கள் துன்பங்களால் துயரம் பொழுது ஒரு தாய் எவ்வளவு குழந்தை துன்பப்பட்டாலும் அது மேல அன்பு மாறாம இருக்கும்போது, ஆனா மறங்க பாத்தீங்கன்னா கணைக்கும் ஆணை அப்படின்னு கணைக்கிறாங்களே, அது மாதிரி நான் உள்ள இருக்கேன்னு சொல்லி கணைக்கிறான். அதனால நீ அஞ்ச வேண்டாம் அப்படின்னு சொல்லி அத்தகைய சிவபெருமான் உரையும் இடம் திருக்கடவூர், அங்கே போய் பாருங்க, அவரை வழங்குங்கிறாங்க. ஒன்பதாவது பாடல், வேதமாகி வெஞ்சுடர் ஆணையர், நீதியாகிய நலனாகி ஆணையர், ஓதிவாளி திருந்துடர் ஆணையர், காதலானை கண்டிர் கடவுரார் கடவுராரே. வேதங்கள் பொருள் உணர்த்தும் ஞான சுடராக விளங்குகிறார். சைவ நெறி சிவாகங்கள் உலகின்கள் செழித்து வளர உலகில் பல தலங்களில் எழுந்திருக்க நீதியார் நிலனாகி ஆணையர். ஏன் இந்த பூ உலகத்துல வந்திருக்கிறான் அப்படின்னா, இந்த சைவமும் சிவாகமும் வளர்கிறதா பல்வேறு தலங்களில் அவர் எழுந்தருள் இருக்கிறான்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, ஓதிவாளி திருந்துளர் ஆணையர், அவனே வேதம் ஓதுகிறான்.
அது மட்டும் இல்லை, பல ஊழிக்காலம் கடந்தும் இருக்கிறான். ஆனா அவன் தன் அடியார்கள் மேல் அன்பு கொண்டு அருள்பவர் அந்த சிவபெருமான். அவர்களை போய் திருக்கடையில் உரைகிறார், அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல் வணங்குங்கள் சொல்றார். பத்தாவது மந்திரம், நீண்ட மாலோடு நான்முகன் தானுமாய் காண்டும் என்றும் புக்கார்கள் இருவரும் மாண்ட ஆறலல் ஆகிய அணையார் காண்டலானே கண்டீர் கடவுராரு. நீண்ட மால்னா வாமனனா வந்து என்ன ஆயிட்டான், நீண்டுட்டான் திருமால். அந்த மூவுலகத்திலிருந்து அவன்கிட்ட மாவலி சக்கரத்திட்ட வாங்குறதுக்காக வாமனனா வந்து தன்னு பிறகு என்ன ஆயிடான், பெரிய நீண்டு பெருமாளான அந்த பெரிய பெருமாள் ஆயிட்டான். அதனால அவனுக்கு ஒரு செருக்கு வந்துருச்சான். தானே மூவுலகத்தையும் அளந்ததுனால அவனுக்கு ஒரு செருக்கு வந்ததுனால அந்த செருக்கை நீக்குவானும். அந்த மாதிரி அந்த மாலுக்கும் அதுக்கடுத்து பிரம்மனும் ரெண்டு பேரும் சேர்ந்து தேடணும் பாய் பாடணும் பாடணும். நீண்ட மாலோடு நான் மூணும் தானுமாய் காண்டும் என்றார் புக்கார்கள் இரு இருவரும் தேடி பார்த்தும் காண முடியல. மாண்ட ஆறலில் ஆகிய அணையார், அதாவது அப்பேற்பட்ட இறைவன் நம்ம கண்களால் காணும்படி உரைகிறான். அவங்க ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல, நம்ம கண்களால காண முடியும். அந்த இறைவன் திருக்கடையில் உரைகிறான், அவனை சென்று காண்பீர்கள். அடு பதினோராவது மந்திரம், அடுத்து வந்த இளைஞர் மன்னனை எடுத்த தோள்களை இறை நிறுத்தி ஆணையர் கடுத்த காலனை காய்ந்ததோர் ஆணையர் கடுக்கை யானை கண்டீர் கடவுராறு. அடுத்து வந்த அப்படின்னா நெருங்கி வந்தேன்னு அர்த்தம். அதான் ராவணன் தான் தேர ஓட்டிட்டு போறான். அவன் போற வழியில இமயமலை இருக்குன்னு உடனே அவருக்கு கோபம், என் வழியை தடுத்துருச்சுன்னு இந்த இமயமலையை கைலாய மலையை நான் பேத்துருவேன்னு சொல்லித்தான் அதை எடுக்கிறான். அவனை வந்து எடுத்த தோள்கள் இறை நெறித்த அவன் தோள்கள் நெறிக்கும்படி காலால் அமுக்கிய இறைவன் கடுத்த காலனை, அதான் தெரியும் நம்ம மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால் ஈந்தவர். கடுக்க யானை அப்படின்னு, கடுக்கைன்னா கொன்றை மலர். இந்த கொன்றை மலர் அடைந்த இறைவனை சிவபெருமானை கடவூரில் இருக்கிறார், போய் வணங்குங்கிறார். இப்போ இது ஏன் இறைவனை இவரை வந்து யானையா பார்க்கிறாரு யானையா பார்க்கிறாருன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, என்னத்துக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேடி பார்க்கும்போது தெரிஞ்சது, எப்படி முருகனுக்கு ஆறு படை வீடு இருக்கோ அது மாதிரி விநாயகருக்கும் ஒரு ஆறு படை வீடு இருக்கு. அது திருநா திருநாரையூர், திருவண்ணாமலையூர், திரு திருக்கடவூர், திருமுதுகுன்றம், மதுரை, காசி, இந்த ஆறு இடங்களும் ஆறு படை வீடா விநாயகருக்கு சொல்றாங்க. திருநாரையூர்ல பொல்லா பிள்ளையாரா இருக்காங்க, திருவண்ணாமலையில செந்தூர பிள்ளையாரா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம திருமுதுகுன்றத்துல ஆழத்து பிள்ளையாரா இருக்கார், கடவூர்ல கள்ளவாரண பிள்ளையாரா இருக்கார், மதுரையில முக்குருணி பிள்ளையாரா இருக்காரு, காசியில துண்டிர விநாயகர் இருக்கார். இதுக்கு ஒரு பழைய பாட்டு இருக்கு. கூறு திருவருணை கூப்பா முதுகுன்றம் வீறு கடப்பு கடவூர் விண்டு முட்கும் தேரு தமிழ் மாமதுரை காசி மருவு திருநாரையூர் வேலமுகத்து ஆறுபடை வீடு. அப்படி வேலமுகத்துக்கு ஒரு ஆறுபடை வீடுன்னு இருக்கு. இது ஏன் அப்பர் பாடினார்னா, அவரை இந்த கள்ளவாரணரை பார்க்கும்போது அந்த விநாயகர் எப்போ உருவானார், பிடியதன் உருவமாய் சிவபெருமான உமையும் விநாயகரா அந்த யானை உருவமாய்த்தான் விநாயகர் வர்றார்.
வர்ற.
அதனால உமா அம்மையும் அப்பனும் வேலமுகத்தை எடு வேல உருவம் எடுத்ததுனால தான் இந்த பதிகம் முழுக்கும் அந்த இறைவனை வே வேல யானையாகவே பார்த்தது. அதனால பெரும்பாலும் பத்தில் மூடி முடிச்சிருவாரு. இன்னொரு பதிகம் பாடின மாதிரி மயிலாடுதுறை பாடின மாதிரி இதுலேயும் பதினோரு பதிகங்கள் பாடியிருக்கிறாரு. அதனால எனக்கு இதில் ஒரு சின்ன சந்தேகம் ஐயா சொல்லணும். எப்பவுமே ப பத்த அவருடைய ஒன்பதாவது பாட்டில் மாலையும் பிரம்மனும் சொல்லுவார், பத்தாவது பாட்டில் ராவணனை சொல்லுவார்.
ஆமாம்
ராவணன் நம்ம ஆணவத்துக்கு ஒரு உருவப்படுத்தி சொல்லலாம்.
ஆமாம்
அப்போ மாலும் பிரம்மனும் மாயையும் கண்மமா இருக்குமா அப்படிங்கிற ஒரு சித்தாந்த நோக்கில் இதை கொஞ்சம் பார்த்தா அதை விளக்கம் சொல்ல முடியும் இந்த நேரத்தில்.
பார்க்கணும்.
ஏன்னா எல்லா பாட்டும் வருது, ஏதாவது ஒரு சித்தாந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த விளக்கத்தையும் சொல்ற மாதிரி ஐயாலாம் நான்
இல்லை, அந்த மூ அந்த ராவணன் வர்ற எட்டு ஒம்பது பத்து ஆணவம் கர்மம் மாயை வச்சு சொல்லப்படுது.
ம்
ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
சொல்லலாம். கரெக்ட். அதே மாதிரி இன்னைக்கு இப்போ ஐயா பாடின அந்த திருப்பாதிரி புலியூர்ல தான் அந்த ஒன்று உண்டு, அந்த பாட்டு பாடினீங்க, ஈன்றாளுமா எந்தையுமா.
எனக்கு எந்த இம்மா
எல்லாருமே வந்து அம்மையே அப்பான்னு சொல்லிடுறாங்க. ஈன்றாளுமாய் எந்தமாய் எனக்கு உடன் தோன்றினார், என் கூட பிறந்தவன் சொல்றது அந்த அதான் முத முதல்ல நான் அங்கே பார்க்கும்போது எழுதி போட்டதுனால எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
உடன் தோன்றினலமாய் அப்பர் அக்காவை சொல்ற
கூட பிறந்தவனை யாரையாச்சும் நம்ம இதுவரைக்கும் இறைவனை நம்ம சொன்னதில்லை.
பார்த்தது.
அம்மையே அப்பான்னு சொல்லுவோம், மாமனே மாமின்னு சொல்லியிருக்கிறா. ஆனால் கூட பிறந்தவனா இருக்கான்னு சொல்றது அந்த பதிகத்தில் இருக்கிறது எனக்கு ரொம்ப இதானது. அதே மாதிரி இந்த மயிலாடுதுறையில் அந்த கோயிலில் பணி செஞ்சா தொண்டர்கள் தலை சொல்றது, இது மாதிரி தான் நம்ம தென்காசி கோயிலில் வரகுணா பராக்கிரம பாண்டி ஒரு பாடல் எழுதியிருப்பார்.
ஆமாம். பாண்டியன்.
யாராயினும் இந்த தென்காசி மேவும் பொன்னம்பலத்தை வாராத ஒரு குற்றம் வந்தவது அங்கு வந்து அதனை நேராக இழுத்து துப்பா துப்பார்கள் நீதியுடன் பாரார் அரிய பணிந்தின் பராக்கிரம பாண்டி. ஒரு மன்னன் சொல்லுவாங்க, இங்கே யாராச்சும் இந்த கோயிலுக்கு இடர் வந்து அதை செஞ்சீங்கன்னா அவங்க தலை அவங்க தலை என் தலைமையில சூடிக்குவாங்க. இப்படியெல்லாம் இந்த இந்த பாரி பதிகங்களை எல்லாம் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதனால என்னால் இயன்றவரை பொருள் சொன்னேன். இதில் பிழைகள் நிறைய இருக்கும், பொறுத்தல்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.